Hi friends, welcome to my channel. It's me Shobna. Konjam Pesalama with me. வாங்க ஃப்ரைடேயோட full day vlog பார்க்கலாம். ஸோ இது வந்து கொஞ்சம் லென்த்தி vlog தான், பட் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ சஷ்வந்தை கூட்டிகிட்டு வர்றதுக்காக கிளம்பியாச்சு. கொஞ்சம் வந்து திங்ஸ் வாங்க வேண்டியது இருக்குது, ஒரு 2-3 ஐட்டம்ஸ். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் 1 hour before கிளம்பியிருக்கேன். Because கொஞ்சம் போய் ஷாப்பிங் பண்ணிவிட்டு டிமார்ட் போயிட்டு அதுக்கப்புறமா வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ கொஞ்சம் போய் ஷாப்பிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து சஷ்வந்தை பிக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு. Because நம்ம வந்து கடைக்கெலாம் போனோம் அப்படின்னாலே வந்து ரொம்ப டைம் ஆகிடும் இல்லையா? நம்ம ஒன்றை பார்க்க போவோம், பட் நம்ம நிறைய திங்ஸ் பார்ப்போம் உட்காந்துட்டு. ஸோ அதனால வந்து ஃபஸ்ட்டு போயிட்டு வீட்டுக்கு தேவையானது கொஞ்சம் ப்ரெட்டு, ஆயில், ஒரு 2-3 ஐட்டம்ஸ் இப்போதைக்கு வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து மந்த்லி ஐட்டம்ஸ். Because இந்த மந்த் வந்து ஜான் ஸ்டார்ட் ஆகி இன்னும் நாங்கள் வந்து மந்த்லி ஷாப்பிங் பண்ணவே இல்லை. க்ராசரி ஐட்டம் டிசம்பரில் வாங்கினதே அப்படியே வந்துட்டுருக்கு. Because டிசம்பரில் வந்து 1 வீக் ஊருக்கு போயிட்டேன். இப்போ வந்து ஒரு 3 டேஸ் இல்லை. ஸோ அப்படிங்கிறதுனால வந்துட்டு திங்ஸ் எல்லாமே கொஞ்சம் அப்படியே வந்து தள்ளி வந்துகிட்டே இருக்குது. பட் யா நெக்ஸ்ட் வீக்கில் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக காலி ஆகிடும். ஸோ வீக்கெண்டில் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு இப்போ போய் வந்து கொஞ்சம் தேவையானதை வந்து, because weekend அப்படின்னாலே வந்து எப்போவுமே ப்ரெட் பாக்கெட் கையில் வச்சுப்பேன். சஷ்வந்துக்கு வந்து வீக்கெண்டில் இட்லி தோசைலாம் மார்னிங்கில் நான் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுத்தேன்னா அவ்வளோதான், சார் வந்து அப்படியே ரொம்ப இதாகிடுவார். ஏதாவது ஒன்றுக்கு வந்து because மற்ற நாள்லேயும் அதான் சாப்பிட்றாங்க இல்லையா? ஸோ அதனால வீக்கெண்டில் எப்போவுமே வந்து மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா கோதுமையில் நூடுல்ஸு, அப்படி இல்லைன்னா பூரி, ப்ரெட்டில் ஏதாவது சாண்ட்விச், இந்த மாதிரி தான் நான் பண்ணி கொடுப்பேன். ஸோ நான் ப்ரெட்டு வாங்கிட்டு வந்து நாளைக்கு சீஸ் எல்லாம் வச்சு சாண்ட்விச் பண்ணி கொடுக்கலான்னு. ஸோ போயிட்டு நம்ம திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்கூலுக்கு போவோம். அண்ட் டிமார்ட் போயிட்டு கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே நான் வாங்கிட்டேன். வாங்கிட்டு எனக்கு நிறையவே வந்து டைம் இருந்தது சஷ்வந்தை பிக்கப் பண்ணுறதுக்கு. இவ்வளோ சீக்கிரம் ஸ்கூலுக்கு போய் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால அங்கேயே வந்து ஒரு டீ ஷாப் இருக்குது. டீ, காஃபி, கேக் எல்லாமே இருக்கும். பட் அங்கே ஜிஞ்சர் டீ வந்து எனக்கு பர்சனலாக ரொம்பவே பிடிக்கும். அதனால வந்து அங்கே அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே it's time for myself, நம்மளுக்கும் நம்ம கொஞ்சம் தனியாக டைம் கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நான் டீ குடிச்சிட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே இருந்தேன். பொங்கல் அப்படிங்கிறதுனால கரும்பும் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸும் வச்சு டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு என்னோடய காலேஜ் ஃப்ரெண்டு ஒருத்தி பெஸ்டி, அவளுக்கும் ஃபோன் பண்ணி பேசிட்டு அப்படியே வந்து ஜாலியாக டீ குடிச்சிட்டு இருந்தேன். வீட்டுக்கு வந்து லஞ்செல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ரிலாக்ஸாக வந்து வார்ட்ரோப் க்ளீனிங் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ எம்எஸ் vlogs அப்படிங்கிறவங்க கேட்டிருந்தாங்க. அதுவும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸை வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால இந்த vlog-ஐ வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன்.
ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, எல்லா க்ளோத்ஸையுமே எடுத்து நான் பெட்டு மேலே வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த ஷெல்ஃபை வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிட்டேன். நார்மல் ஒரு ட்ரை கிளாத் வச்சு தான் நான் க்ளீன் பண்ணேன். Because இது உட்டன், இது நம்ம லைட்டாக வாட்டர் வச்சு பண்ணணும் அப்படின்னா வந்து ஏதாவது ஒரு இடத்துல வாட்டர் வந்து உங்களுக்கு லேக் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து துணி வைக்கும்போது உங்களுக்கு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் தான் என்னோட சாரீஸ் கலெக்ஷன்ஸ். பெரிய லெவல்லலாம் சாரீஸ் எல்லாம் கிடையாது, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது எல்லாமே. ஸோ அதனால எல்லாத்தையும் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ vlog-ஐ கண்டினியூவாக பாருங்கள். ஹாய். ஸோ இன்னைக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு இது பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு இன்னைக்கு தான் வந்துட்டு வார்ட்ரோப் க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஒரே நாளையில் எல்லாத்தையுமே நிஜமாக க்ளீன் பண்ண முடியாது. Because நான் எப்போவுமே வந்து வார்ட்ரோப் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஷெல்ஃபில் ஒரு ரேக்கில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அந்த ரேக்கை கொஞ்ச நேரம் ஒரு 20 minutes to half an hour அந்த ரேக் அப்படியே ஃப்ரீயாக விட்டுருவேன். Because நம்ம ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் டம்ப் பண்ணி வச்சுட்டே இருக்கோம் இல்லையா, அதுவும் வந்து உட்டன் இது அப்படிங்கிறதுனால இது அப்படியே வந்து அந்த செத்தோடையே வந்து செஞ்சது தான். இது நம்ம தனியாக வாங்கின வார்ட்ரோப் கிடையாது. நாங்கள் வீட்டுக்கு ரெண்ட்டுக்கு வரும்போதே அப்படியே இருந்தது. ஸோ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த காத்தோட்டம் இல்லாத மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும் அந்த செவுத்தோடயே இருக்கனால. ஸோ அதனால எப்போவுமே நான் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஒரு 20 minutes to half an hour அப்படியே அந்த ரேக்கை க்ளீன் பண்ணிட்டு அப்படியே ஃப்ரீயாக விட்டுடுவேன். ஸோ that வந்து உங்களுக்கு ஏதாவது ஆர்டர் ஏதாவது ஒன்றும் வராது. உங்களுக்கு ஒரு மாதிரி இந்த உட்டன் ஸ்மெல் இல்லை இந்த பழைய பேப்பரோட ஸ்மெல்லெல்லாம் வரும். Because நம்ம பேப்பர் போட்டு போடுறதுனால அந்த ஸ்மெல் லைட்டாக வரும். ஸோ கொஞ்ச நேரம் நம்ம ஃப்ரீயாக விட்டுட்டோம் அப்படின்னா அந்த ஆர்டர் எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் எடுத்து வைப்பேன். ஸோ நான் ஆக்சுவலி வந்து தீபாவளி அப்போ நான் வந்து எல்லாத்தையும் வந்து அடுக்குனது. அதுக்கப்புறம் நான் அடுக்கலை, because no time. இந்த டைமு ஃப்ளட்டு வந்தது, அப்புறம் மற்ற க்ளீனிங் ஒர்க்கு, சஷ்வந்தோட எக்ஸாமு, அப்புறம் லீவு, அப்படி இப்படின்னு கார்த்திகை தீபம் வந்தது, எல்லாமே பண்ணேன். என்னால் இது மட்டும் பண்ணவே முடியல. ஸோ அதனால ஸோ சாரீ எல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன் நான். பேசிக்காக வந்து இங்கே கொஞ்சம் கலெக்ஷன்ஸு, ட்ரிச்சியில் கொஞ்சம், மாமியார் வீட்டில் கொஞ்சம், அம்மா வீட்டில் கொஞ்சம், அப்படி தான் எல்லாமே வச்சுருப்பேன். மோஸ்ட்லி வந்து ட்ராவல் பண்ணும்போது எதுவுமே வந்து பெருசாக கேரி பண்ணிட்டு போக மாட்டேன். Because luggage எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப பெரிய விஷயம். அது குழந்தையெல்லாம் வச்சுட்டு ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஸோ அதனால வந்து <clears throat> எப்போவுமே வந்து என்ன பண்ணிடுவேன்னா, 3 இடத்துலையும் இருக்கிற மாதிரி பிரித்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு ஃபங்க்ஷன் இப்போ ட்ரிச்சி போனால் கூட எனக்கு வந்து நோ ப்ராப்ளம். ரெண்டு வீட்லேயுமே எனக்கு வந்து ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். சாரீஸ் வந்து மெயினாக நான் வச்சுருப்பேன். ஸோ இப்போ இந்த டைம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சாரீஸ் எல்லாம் ஒரு லாஸ்ட் 2-3 டைம்ஸாகவே கொஞ்சம் கொஞ்சம் இங்கே எடுத்து கொண்டு வந்து வச்சுருக்கேன். Because வந்து இங்கேயும் வந்து இப்போது அப்பப்போ ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு. பக்கத்து வீட்டில் ஒரு என்கேஜ்மெண்ட், பர்த்டே பார்ட்டி, இந்த மாதிரி ஏதாவது வந்துகிட்டே இருக்கும். ஸோ போகும்போது நம்ம கட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ கொஞ்சம் டிசைனர் சாரீஸ், பட்டு சாரீ எல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா வந்து உங்களுக்கு ஒரு 3 மந்த்ஸாக நம்ம மடிச்சே வச்சுருக்கோம் இல்லையா. நான் வந்து திவாலிக்கு க்ளீன் பண்ணேன்னு சொன்னேன். I guess November இல்லையா, ஸோ 2 மந்த்ஸ் வச்சுக்கோங்க. ஸோ நான் அக்டோபர்லேயே க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ 3 மந்த்ஸ் வரும். ஸோ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அப்படியே வந்து ஒரு கோடு மாதிரி, கோடு மீன்ஸ் அப்படியே உங்களுக்கு அந்த மடித்த சாயல்லே இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா சாரீஸை எடுத்து, ஸோ இப்போ இந்த சாரீ எடுத்துக்கலாம். இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும் இது. இதுக்கு வந்து ஒரு ஸ்டோரியே இருக்குது. நான் என்னங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இது என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஸோ இப்போ வந்து எனக்கு எதுவுமே வந்து ஸ்மெல் வரல. சம்டைம்ஸ் ஏதாவது ஒரு சாரீ வந்து லைட்டாக ஸ்மெல் வரும். ஐ மீன் அந்த மூடியே வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம தொடமாட்டோம். நம்ம டெய்லி போடுற ட்ரெஸ்ஸஸ் மட்டும்தான் நம்ம எடுப்போம், மற்றபடி இதெல்லாம் எப்பயாவது தானே எடுக்கிறோம். ஸோ சம்டைம்ஸ் ஸ்மெல் வரும். ஸோ என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஃபுல்லாக சாரியை விரிச்சிட்டு பெட்டில் அப்படியே விரிச்சு போட்டு ஃபேன் போட்டு விட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஏதாவது ஆர்டர் இருந்தால் கூட வெளியே போயிடும். ஸோ எப்போவுமே இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் ஷெல்ஃபில் வந்து நம்ம வைக்கும்போது நாப்தலின் பால்ஸ் வச்சு வைங்க. அது எப்படி வைக்கணும், டைரெக்டாக ட்ரெஸ்ஸில் படாமல் எப்படி ரேக்கில் வைக்கணுங்கிறத நான் உங்களுக்கு இப்போ நான் எல்லாத்தையும் எடுத்துட்டேன், க்ளீன் பண்ணிட்டேன், பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நான் அப்படியே ஃப்ரீயாக விட்டுருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் வந்து செட்டில் பண்ணிவிட்டு எல்லாம் திருப்பி ரீஅரேஞ்ச் பண்ணி மடித்து வச்சுட்டு ஸோ இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவி. சோச் தெரியும்னு நினைக்கிறேன் நிறைய பேர்த்துக்கு. ஸோ சோச் அந்த பிராண்டில் தான் இது வாங்கினது. நான் வந்து பெங்களூரில் ஒர்க் பண்ணும்போது எனக்கு வந்து என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ நான் ட்ரான்ஸ்ஃபர் சென்னைக்கு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 months gap இருந்தது இங்கே வர்றதுக்கு, சென்னை வர்றதுக்கு. ஸோ அப்போ வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஷாப்பிங் என்னை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ஸோ நம்ம ஒரு அவுட்டிங் மாதிரி போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு என்னோட கொலீக்ஸ்னால் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் எல்லோரும். ஸோ அவங்க வந்து இந்த சாரீ எனக்கு வந்து வாங்கி கொடுத்தாங்க. சோச்சில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட் டாட் சேல் அப்படின்னு சொல்லி போடுவாங்க, 50% ஆஃபரில். ஸோ அப்படி போடும்போது வந்து இது வாங்கி கொடுத்தாங்க. நான் மோஸ்ட்லி வந்து என்கிட்ட இது வரைக்கும் பிளாக் கலர் சாரியே கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட்டு அண்ட் இதுதான் லாஸ்ட்டு. இப்போ வரைக்கும் நான் எடுக்கவே இல்லை பிளாக்கே. Because சாரீனாலே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி அம்மா வாங்கி கொடுப்பாங்க. இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் ஹஸ்பண்டோட போய் வாங்குவேன். மற்றபடி தனியாக நான் போய் சாரின்னு எடுத்ததில்லை. அம்மாவோட போகும்போது அம்மா என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா பிளாக்கெல்லாம் எடுக்கக்கூடாது, பிளாக்கெல்லாம் வேண்டாம், பிளாக்லாம் வேண்டாம் அப்படின்றவாங்க. அது ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, சரியாக சாரியாக இருந்தாலும் சரி, அது சாரீ ஸ்ட்ரிக்ட்லி நோ சொல்லிடுவாங்க. ஹஸ்பண்டும் அதே மாதிரி தான், எதுக்கு பிளாக் அப்படிம்பாங்க சாரீ வரும்போது. Because நம்ம ஃபங்க்ஷன் எல்லாம் போகும்போது சொல்லுவாங்க இல்லையா. பட் இப்போ வந்து எல்லாமே கட்டுறாங்கங்க, பிளாக்கெல்லாம் வந்து ரொம்ப நார்மல் ஆயிடுச்சு. பட் வந்து என் மேரேஜ் டைம் அப்போல்லாம் எனக்கு வந்து ஒரு டாட் கூட என்னோட சாரீலேயோ ட்ரெஸ்லேயோ வந்து பிளாக் வராமல் வந்து எங்கள் அம்மா பார்த்துக்கிட்டாங்க. ஸோ இந்த சாரீ வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் சொன்னேன் எனக்கு வேண்டாம், பிளாக் வேண்டாம், கண்டிப்பாக இதை என்னை வந்து கட்ட விட மாட்டாங்க. ஐ மீன் மேரேஜ்க்கு அப்புறம் நம்ம ஒரு 2 வீக்ஸ் நான் அந்த மாதிரி லீவில் இருந்தேன். ஸோ நம்ம யாருக்காவது நம்மளுக்கு கல்யாணம் ஆச்சு அப்படின்னா நிறையா அந்த ரிலேட்டிவ்ஸ் வீட்டிலலாம் விருந்துக்கு அந்த மாதிரிலாம் கூப்பிடுவாங்க இல்லையா. ஃபஸ்ட்டு ஒரு 2-3 வீக்ஸ் தான் எல்லார் வீட்டுக்கும் விருந்துக்கு போகிறது, கோயிலுக்கு போகிறது, அந்த மாதிரி நம்ம இருப்போம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி யார் வீட்டுக்காவது போகும்போது கட்டிட்டு போகணும்னு சொல்லிட்டு வாங்கினாங்க. நான் சொன்னேன் கண்டிப்பாக அம்மா கட்ட விட மாட்டாங்க, வேண்டாம் வேண்டாம் சொன்னேன். பட் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இல்லை இல்லை நீ இது ரொம்ப அழகாக இருக்குது, நீ கட்டி தான் ஆகணும். அங்கே வந்து எனக்கு இந்த சாரியை வந்து கட்டி காமிச்சு விட்டாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கே என்னை பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது பிளாக் கலர் சாரியில். இதோட ரேட் வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா 5000. சர்ச்சில் வாங்கினது. ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா நான் வாஷ் பண்ணியிருக்கேன் அண்டு நிறைய வாட்டி கட்டியிருக்கேன், எதுவுமே ஆகலைங்க. பாருங்கள், இது எல்லாமே பாருங்கள் அப்படியே தான் இருக்குது. எந்த ஒரு அந்த இதை இந்த ஜம்கி அந்த மாதிரி எதுவுமே கீழேயே விழலை. ஆனால் வந்து அந்த ரெட் டாட் சேலில் வந்து 2500 இந்த சாரீ. ஸோ 50% ஆஃப் போக. ஸோ இது வந்து ரொம்ப நல்ல ஆஃபர், நீ எடுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தி இந்த சாரியை வாங்கி கொடுத்தாங்க. நானும் சரி ஓகேன்னு சொல்லி எடுத்துட்டு ஊருக்கு போயாச்சு. எனக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் அப்ளை ஆகி சென்னை வந்துட்டு சென்னையில் ஒரு 2 வீக்ஸ் இங்கே ஒர்க் பண்ணிட்டு தென் நான் மேரேஜ்க்கு லீவில் போயிட்டேன் திருச்சி. ஸோ போயிட்டு வந்து அம்மா வந்து கொஞ்சம் சாரீஸ் எல்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ இந்த சாரீ எடுத்து காமிச்சு, அம்மா இதுக்கும் நான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும்னா, அம்மா இது என்னது, இது பிளாக் கலர் சாரீ அப்படின்னாங்க. இல்லை இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி கொடுத்தாங்க, நல்ல டிசைனர் சாரீ, ரொம்ப நல்லாயிருக்கும், நம்ம வந்து கட்டிக்கலாமா, ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுங்கன்னா. அம்மா முடியவே முடியாது, இது பிளாக் கலர், இது வந்து வேண்டாம், இதெல்லாம் வந்து யார் வீட்டுக்காவது கட்டிட்டு போவாங்களா கல்யாணத்துக்கு அப்புறம், அதெல்லாம் வேணாம், நீ சென்னையில் போய் நீ அங்கே எங்கேயாவது போகும்போது கட்டிக்கோ, அங்கே வந்து ஸ்டிச் பண்ணிக்கோ, இங்கே வந்து வேண்டாம்னு சொல்லி ஸ்ட்ரிக்ட்லி என்னை வந்து இதை ப்ளவுஸ் கூட ஸ்டிச் பண்ண விடலை. ஸோ அப்படியே விட்டாச்சு. தென் கல்யாணம் ஆகி 2 வீக்ஸ் கழிச்சு சென்னை வந்ததுக்கு அப்புறமாவும் இதுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு டைமே கிடைக்கல. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 1 இயர் ஆகி என்னோட பர்த்டே வந்தது. ஸோ அந்த டைம் இதை எடுத்து நான் ஸ்டிச் பண்ணேன். ஸோ இந்த அறம் மூவியில் வந்து நயன்தாரா சாரீ கட்டிட்டு வருவாங்க. ரொம்ப நீட்டாக சிம்பிளாக இருக்கும், போட் நெக் வச்சு அழகாக. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஆசையாக இருக்கும். பட் அவங்கள மாதிரிலாம் நம்மளுக்கு வராது கட்டினாலும். சில சாரீஸ் பார்க்க சிம்பிளாக இருக்கும், ஆனால் அதுவே வந்து ஒரு செலிப்ரிட்டிஸ் கட்டியிருக்கும் போது அது அவ்வளோ அழகாக இருக்கும். சரி இந்த சாரீ நல்லா இருக்கே நம்ம வாங்கி நம்ம சிம்பிளாக கட்டினா தெரியல, எனக்கு அப்படி இருக்கான்னு தெரியல, உங்களுக்கும் அந்த மாதிரி ஃபீல் ஆயிருக்கான்னு சொல்லுங்க. Because sari சிம்பிளாக இருக்கு, ஓகே நம்ம கட்டுவோம்னு சொல்லி வாங்கி கட்டினா பார்க்கறதுக்கே வந்து ஏதோ மொக்கையா இருக்கிற மாதிரி இருக்கும். பட் அந்த செலிப்ரிட்டிஸ்க்கு மட்டும் எப்படி அப்படி இருக்குன்னு தெரியல. மேபி வந்து அந்த வீடியோ அவங்கள வந்து கேப்சர் பண்ணுற விதமாக இருக்கலாம், அவங்களோட மேக்கப் லுக்காக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும் இல்லையா. ஸோ இந்த சாரியும் வந்து சும்மா ஒரு காட்டன் சாரீ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினது தான். ஜஸ்ட் ஒரு 450 என்னமோ தான். ஸோ நான் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா சாரீஸ்க்கெலாம் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன். Because ரொம்ப ரேராக தான் கட்டுறோம் அப்படிங்கிறதுனால அந்த சாரீஸ் வாங்கியே பல வருஷங்கள் ஆச்சு. எப்போ லாஸ்ட்டாக சாரீ வாங்கினேன்னு கூட எனக்கு ஞாபகமே இல்லை. I guess ஞாபகமே இல்லை எனக்கு. பாருங்க, எனக்கு ஞாபகமே இல்லை எப்போ வாங்கினேன்னு தெரியல. I guess ஒரு 3 இயர்ஸ் பிஃபோர் இருக்கும். எடுக்கிறதே இல்லை. Because இருக்கிற சாரியவே கட்டுறதுக்கு முடியல. ஏதாவது ஃபங்க்ஷன் போகும்போது கட்டலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி எல்லாத்தையும் எடுத்து ப்ரீ ப்ளீட்டிங்லாம் பண்ணி வைப்பேன். பட் கட்டும் போது என்ன தோணுமோ தெரியாது, ஐயோ வேணான்னு சொல்லிட்டு இருக்கிற ஏதாவது ஒரு கிராண்ட் சல்வார் எடுத்து போட்டு போயிடுவேன். ஸோ நிறைய அந்த மாதிரி நடந்திருக்கு. பட் இந்த டைம் வந்து எனக்கு ஒரு நெக்ஸ்ட் வீக் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா சொல்லியிருப்பேன், நான் விளாக்ஸில் அடிக்கடி சொல்லியிருப்பேன், பக்கத்து வீட்டு அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க க்ளோஸ்ன்னு சொல்லி. அவங்க அந்த அக்காவோட பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம். ஸோ அதுக்கு வந்து கண்டிப்பாக சாரீ தான் கட்டணும்னு அவங்களுமே சொல்லியிருக்காங்க. எப்போ பாரு எதுனாலும் நீ சுடிதார் தான் போடுற, இந்த வாட்டி நீ சாரீ கட்டிட்டு தான் என் பொண்ணோட விசேஷத்துக்கு வரணும் அப்படின்னு. ஸோ அதனால அதுக்காகவே நான் சாரீ ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ சாரீ வந்து நான் எடுத்துகிட்டு வந்தேன் ஊர்லேருந்து. ஸோ இது ஒரு சாரீ. இது வந்து பட்டு தான், பட் பியூர் பட்டு கிடையாது. இதுவும் பிங்க்கு. இது எல்லாமே வந்து நான் வாங்கினது கிடையாது. இதெல்லாம் வந்து எதுக்கும் வந்து எல்லாம் வந்தது தான் ரிலேட்டிவ்ஸ்ட இருந்து. And this saree is my favourite. So எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மயில் கலர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மயில் கலர் வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அது சுடிதாராக இருந்தாலும் சரி, சாரியாக இருந்தாலும் சரி, ரொம்ப வந்து நான் ஆசைப்பட்டு அதை வாங்குவேன். ஸோ நல்லாயிருக்கும். பார்டர் வந்து இந்த கலரில் வரும். கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சாரீ. ஸோ கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபிட்டாக நின்றோம். கஷ்டப்பட்டு கட்டணும்லாம் இல்லவே இல்லை. அவ்வளோ ஈஸியாக இருக்கும். ஈஸி அப்படியே அயன் பண்ண மாதிரியே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே ஒரு வாட்டி கட்டிட்டு அயன் பண்ணவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. பட் அதே மாதிரியே அயன் பண்ண மாதிரியே இருக்கும். ஸோ ஒரு 2-3 டைம்ஸ் வாஷும் பண்ணியிருக்கேன். பட் நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி போத்தீஸ் இருக்கு இல்லையா, அங்கே வாங்கி கொடுத்தாங்க அம்மா. ஸோ இந்த சாரீ தான் வந்து நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு கட்டலான்னு இருக்கேன். இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம். Because இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து 4:30 ஆயிடுச்சு. 4:30 தான் நினைக்கிறேன், இருங்க. எஸ், 4:30 ஆயிடுச்சு. ஸோ அதனால வந்து இப்போ உட்காந்து அடுத்தடுத்த ஷெல்ஃபெல்லாம் க்ளீன் பண்ணோன்னா ரொம்ப வந்து டைம் எடுக்கும். ஸோ அதனால இந்த ஒரு ஷெல்ஃபை மட்டும் இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு, ஏன்னா இன்றைக்கி ஃப்ரைடேங்கிறதுனால நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிடணும்.
அதனால வந்துட்டு அதுவும் இல்லாமல் வந்து நான் டிமார்ட் போயிருந்தேன்னு வீடியோவில் காமிச்சிருப்பேன் இல்லையா? போயிட்டு வரும்போது பர்கர் பன் இருந்தது டிமார்ட்டில். ஸோ அதை வாங்கிட்டு வந்திருக்கேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து சஷ்வந்துக்கு பர்கர் பன் பண்ணி கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிட்லாம் டீக்கு அப்படின்னு. ஸோ அதெல்லாம் பண்ணணுங்கிறதுனால ஒரு ஷெல்ஃபை மட்டும் இன்னைக்கு க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த நாள் அடுத்தடுத்த ஷெல்ஃபை வந்து க்ளீன். ஸோ இதுதான் எனக்கு தெரிஞ்ச க்ளீனிங். அண்ட் MS vlogs அப்படிங்கிற ஒரு சப்ஸ்கிரைபர் தான் வந்துட்டு கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து வார்ட்ரோப்பெல்லாம் வந்து எப்படி வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுவீங்க, ட்ரெஸ் க்ளீனிங் வந்து எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு பண்ண பண்ண ஸோ அந்த MS vlogs உங்கள் பேர் என்ன அப்படின்னு எனக்கு ஃபுல்லாக தெரியல, because அதில் வந்து MS vlogsன்னு தான் வந்தது. ஸோ நான் வந்து உங்களோட அந்த நேம், அந்த உங்களோட சேனல் நேமை வந்து நான் உங்களுக்கு பின் பண்ணி இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி தான் my dear friend, நம்ம வந்து வார்ட்ரோப் வந்து மெயினாக க்ளீன் பண்ணும்போது அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு செவரோட அட்டாச்சாகி இருக்கிறதா இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை தனியாக நீங்களே வந்து சில பேர் வந்து வார்ட்ரோப் வாங்கி வச்சுருப்பாங்க, இல்லை இந்த இரும்பில் பீரோவில் வாங்கி வச்சுருப்பாங்க, பீரோ சொல்லுவோம். ஸோ எத்தனை பேத்துக்கு தெரியும் தெரியல, அது நாங்களாம் சின்ன பிள்ளையில பீரோ பீரோம்போம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். எதுவாக இருந்தாலும் பேப்பர் போட்டு நாப்தலின் பால்ஸ் போட்டு வைங்க. ஸோ that வந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு பூச்சி எதுவுமே மோஸ்ட்லி வந்து வராது. எல்லா டைமும் பூச்சி வரும்னு கிடையாது, பட் அட் டைம்ஸ் வந்து கிளாத்ஸுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ வந்துச்சு அப்படின்னா வந்து உங்களுக்கு கிளாத்ஸ் எல்லாமே வந்து ஸ்பாயில் பண்ணிடும் இல்லையா? ஸோ அதுதான். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை பேப்பர் எடுத்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 20 மினிட்ஸ்க்கு மேலே ஆச்சு. ஸோ இப்போ எப்படி போய் நான் பேப்பர் போட்டு, because நான் ஆல்ரெடி போட்டிருந்த பேப்பரை எடுத்துட்டேன். Because அதுக்கப்புறம் தான் வந்து இந்த ஃப்ளட்டெல்லாம் வந்துருந்தது இல்லையா? ஸோ அதனால இந்த வார்ட்ரோப்பில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எப்போவுமே இந்த ரொம்ப ஒரு மாதிரி இந்த மழை சீசனாக இருந்தாலோ இந்த மாதிரிலாம் வந்து தண்ணியெலாம் கீழே தேங்கிட்டு இருந்தாலே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இருக்க வார்ட்ரோப்குள்ளெல்லாம் ஒரு மாதிரி ஸ்மெல் வர மாதிரியே இருக்கும், maybe because of climate. So அதனால அந்த பேப்பரெல்லாம் நான் எடுத்துட்டேன். பேப்பர் ஆக்சுவலி க்ளீனாக இருக்குது, பட் லைட்டாக வந்து பேப்பரில் ஸ்மெல் வந்தது. ஸோ அந்த பேப்பரெல்லாம் எடுத்துட்டு வேறு பேப்பர் ஃப்ரெஷ்ஷாக போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு. ஸோ நாப்தலின் பால்ஸ் எடுத்திருக்கேன், ரெண்டு எடுத்துக்கிறேன். Because இந்த கார்னரில் ஒன்று அந்த கார்னரில் ஒன்று போடுவேன். ஆல்ரெடி நான் போட்டிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வந்து டேஸ் ஆக ஆக கரைஞ்சிட்டே வந்து அப்படி குட்டியாக ஆகி பேப்பரோட ஒட்டிக்கும். ஸோ அதனால தான் எப்போவுமே பேப்பருக்கு அடியில் போடணும். நீங்கள் வந்து துணியில் படுற மாதிரி போட்டிங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி கரையிற மாதிரி ஆகும். பட் நம்மளுக்கு வந்து நல்லா தெரியாது, உடனேலாம் கரையாது. ஒரு மாதிரி அது லைட்டாக கரையிற மாதிரி ஆகி அப்படியே உங்கள் துணியோட அது ஒட்டிரும். ஸோ ஏதாவது நல்ல துணியெல்லாம் இருந்தால் ஸ்பாயில் ஆகிடும்ல. ஸோ ரெண்டே ரெண்டு பால்ஸ் எடுத்திருக்கேன், ரெண்டே ரெண்டு நாப்தலின் பால்ஸ். ஸோ மறக்காம இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நாப்தலின் பால்ஸ் இல்லையா, டைப் ஆஃப் பாய்சன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. ஸோ அதனால மறக்காம ஹேண்ட் வாஷ் நல்லா பண்ணிடுங்க. அண்ட் குழந்தைங்க பக்கத்தில் கண்டிப்பாக வச்சிடாதீங்க. ஸோ இந்த இடத்துல வந்து இப்படி கார்னரில் நான் செட் பண்ணுறேன், தெரியுதா? ஓகே. ஸோ அதே மாதிரி இதையும் இந்த கார்னரில் செட் பண்ணிடலாம்.
ஸோ வந்து நான் ஒரு பேப்பர் போட்டிருக்கேன், எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு டபுள் ஷீட் உள்ளதாக பார்த்து ஃபஸ்ட்டு ஒரு பேப்பர் போட்டிருக்கேன். இங்கே என்னடா பேப்பர் இல்லாமல் இருக்குன்னு பார்க்குறீங்களா? நான் அது என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஸோ இதுக்கு அடியில் பாருங்கள், நாப்தலின் பால்ஸ் இருக்குது, தெரியுதா? ஸோ இதுக்கு அடியில் நாப்தலின் பால்ஸ் இப்படி தான் பேப்பர் வந்து அது மேலே போய் படுற மாதிரி நீங்கள் வச்சிடணும். ஸோ that உங்களுக்கு கிளாத்தில் படாது. Because எனக்கு ஆல்ரெடி கிளாத்தில் பட்டு ஒரு சல்வார் அந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அது போகவே. ஸோ உள்ளார அந்த பேப்பர் போட்டுட்டு வெளியில் வந்து இப்படி இந்த பக்கம் இந்த பேப்பர் போட்டிருக்கேன். Because வந்து உங்களுக்கு இந்த பேப்பரில் ஆல்ரெடி நம்ம கிச்சனில் நான் போடும்போது சொல்லியிருப்பேன், இந்த பேப்பரில் உங்களுக்கு டஸ்ட் பட்டா கூட ஈஸியாக நம்ம வைப் பண்ணி எடுத்துடலாம். பட் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பேப்பர் இங்கே வர மாதிரி போட்டால் ரொம்ப வந்து டஸ்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். உங்ககிட்ட ஃபுல்லாகவே இந்த பேப்பர் இருக்குது அப்படின்னா இதே போட்டுக்கோங்க. இந்த நியூஸ் பேப்பர் போடணும்னு அவசியமே இல்லை. Because இந்த பேப்பர் போட்டால் கேலண்டர் பேப்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் அண்ட் வந்துட்டு ஈஸியாக உங்களுக்கு கிளியாது. ஸோ இதை போட்டிருக்கேன் நான். ஸோ இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம அடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ எப்போவுமே வந்து சாரீஸ் வந்து ஒரு பக்கம் சாரீஸ் ஒரு பக்கம் சல்வாஸ் அந்த மாதிரி அடுக்கலாம். One type. Second type வந்து என்ன பண்ணுறது அப்படின்னா, ஒன் சைடு வந்து உங்களுக்கு வந்து கிராண்ட் சாரீ கிராண்ட் சல்வாஸ், இன்னொரு சைடு வந்து நார்மல் சாரீ நார்மல் சல்வாஸ் அந்த மாதிரி எடுக்கலாம். இது நம்ம இஷ்டம் தான். பட் நம்ம வந்து ஆர்கனைஸ்டாக வந்து நம்ம அடுக்கி வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ டக்குன்னு வெளியே போகும்போது டக்குன்னு எடுக்கணும் அப்படின்னா ஈஸியாக. ஸோ கிராண்டாக இருக்கிற சாரீ, அதுக்கப்புறம் கிராண்டாக இருக்க கொஞ்சம் கிராண்டாக இருக்க சல்வாஸ் எல்லாம் ஒரு சைடு வச்சுருக்கேன். இங்கே வந்து எல்லாமே நார்மலாக இருக்கிறதெல்லாம் வச்சுருக்கேன். கொஞ்சம் இடம் பத்தலை, எக்ஸ்ட்ராவாக ரெண்டு ட்ரெஸ் வந்து ஆடப் ஆயிடுச்சு. இந்த ட்ரெஸ் ஒன்று, அப்புறம் இது ஒன்று. ஸோ அதனால் கொஞ்சம் இடம் பத்தலை, பட் மேனேஜ் பண்ணி வச்சுட்டேன். அண்ட் டெய்லி வியர் பண்ணுறதை எப்போவுமே தனி ரேக்கில் வச்சுக்கோங்க. ஸோ that வந்து நம்ம எல்லாத்தையும் கொலாப்ஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னா ஒரு ட்ரெஸ் எடுக்கும் போது இன்னொரு ட்ரெஸ் வந்து மோதி மோதி கலைஞ்சு கலைஞ்சு, இப்போ சில டிசைன் சல்வார் சில டிசைனர்ஸ் இருக்கலாம், நம்மளோட நெயில் மோதி கூட அது வந்து ஏதாவது த்ரெட்டு வெளியே வரலாம், அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. Because இது மாதிரிலாம் எனக்கு ஆயிடுக்கு அப்படிங்கிறதுனால தான் இப்போ வந்து இந்த மாதிரி நான் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப வருஷமாகவே இது மாதிரி தான் நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ MS vlogs உங்களுக்கு இப்போ நான் காமிச்சது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா, யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான். ஸோ போய் இப்போது விளக்கேற்றி சாமி கும்பலாம். அண்ட் பர்கர் பன் வாங்கிட்டு வந்திருக்கேன், அதையும் போய் நம்ம செய்யலாம்.